Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லிடுவேன். அந்த குறிப்புகள்லேருந்து விடைகளை நீங்கள் நமக்கு எழுதி அனுப்பணும். எதில் எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதை வந்து நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இது குறிப்பெழுத்தான முதல் எழுத்து குறிப்பெழுத்து சூ அப்படிங்கிற குறிப்பெழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை நிரப்பி விடைகளை சொல்லலாம். இன்னும் எளிமையாக்குறதுக்காக இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு மனிதனின் பெயர். ரொம்ப எளிமையான குறிப்பு தான் அது. மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.